வணக்கம். 100 நாள் வேலை பெயர் மாற்றம் கண்டித்து அரக்கோணத்தில் அனைத்து கட்சியினர் ஆர்ப்பாட்டம். காந்தியின் பெயரில் உள்ள 100 நாள் வேலை திட்ட பெயரை மாற்றம் செய்திருப்பதை கண்டித்து அரக்கோணத்தில் அனைத்து கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரக்கோணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் எதிரே நடந்த அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய செயலாளருமான தமிழ்ச்செல்வன் தலைமை தாங்கினார். திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் பசுபதி, மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆசிரியர் தமிழ்மணி முன்னிலை வகித்து பேசினார். கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக சட்டமன்ற பொறுப்பாளர் சூர்யா வெற்றிகொண்டான் கண்டன உரையாற்றினார். அவர் பேசியபோது, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் திமுகவின் முழு ஆதரவோடு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டு கிராம பெண்களுக்கு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுத்தது. ஆனால் பாஜக அரசு அதிமுகவுடன் கைகோர்த்து பெயர் மாற்றம் செய்வதாக கூறி 100 நாள் திட்டத்தை ஒழிக்க நினைப்பதை கண்டிக்கிறோம் என பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் திமுக தரப்பில் மத்திய ஒன்றிய துணைச் செயலாளர் டெல்லி, நகர செயலாளர் VL ஜோதி, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் ராமலிங்கம், பஞ்சாயத்து தலைவர்கள் புளியமங்கலம் இளையராஜா, வடமாம்பாக்கம் பாக்கியராஜ், போலூர் வெங்கடேசன், விடுதலை சிறுத்தை கட்சி தரப்பில் கௌதம், பழனி, ஒன்றிய செயலாளர் பாக்கியராஜ், அருண் பிரதர்ஸ் ஆகியோருடன் காங்கிரஸ் தரப்பில் தேசிய இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் நரேஷ்குமார், ராஜ்குமார், மோசூர் ராஜேஷ் உள்ளிட்டவர்களும், திராவிட கழகம் சார்பில் எல்லப்பன், கம்யூனிஸ்ட் தரப்பில் டைப்பி சீனிவாசன், மனிதநேய கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் முகமது அலி ஆகியோரும், அரக்கோணம் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா, அரக்கோணம் நகரமன்ற தலைவர் லட்சுமி, துணைத் தலைவர் கலாவதி, கவுன்சிலர் பிரகாஷ் மற்றும் ஷீலா உள்ளிட்ட திரளானவர்களும் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பினர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
விடமாட்டோம்.
பாரதிய ஜனதா கட்சியின் சதி நிறைவேற விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
100 நாள் வேலையை முடக்க நினைக்கும்
100 நாள் வேலையை முடக்க நினைக்கும்
பாஜகவை கண்டிக்கின்றோம். மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.